ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து மூன்றாம் பத் மூன்றாம் திருமொழி ஆறாவது பாசுரம். எட்டனை பொழுதாகிலும் என்றும் என் மனத்து அகலாது இருக்கும் புகழ் தட்டலர்த்த பொன்னை அலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அம்கட்டியை கரும்பு ஈன்ற இன்சாற்றை காதலால் மறை நான்கு முன்னோதிய பட்டனை பறவை துயில் ஏற்றை என் பண்பனை அன்றி பாடல் செய்யேனே. எட்டனை பொழுதாகிலும் என்றும் என் மனத்து அகலாது இருக்கும் புகழ் தட்டலர்த்த பொன்னை அலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அங்கட்டியை கரும்பு ஈன்ற இன்சாற்றை காதலால் மறை நான்கு முன்னோதிய பட்டனை பறவை துயில் ஏற்றை என் பண்பனை அன்றி பாடல் செய்யேனே. எட்டனை பொழுதாகிலும் ஒரு துளி எள் எள்தனை அப்படின்னு எள்ளை மாதிரியான என்ன ரொம்ப மிகச்சிறிய பொழுது, ஒரு துளி பொழுதும் என் அகலத்து அக என் மனத்து அகலாது என் மனத்தை விட்டு அகலாது இருக்கும் புகழ், பெரிய புகழை உடையவன் சுவாமி, பெரிய புகழை உடையவன் இருந்தாலும் என் மனசில் இருக்கான். புரிஞ்சுனால என் மனசில் இருக்கிறதுனால அவருக்கு புகழ்னு சொல்லலை அவர். எட்டனை பொழுதாகிலும் என்றும் என் மனத்து அகலாது இருக்கும் புகழ் தட்டலர்த்த பொன்னை தட்டு மாதிரி மலர்ந்திருக்கிற பொன்னை அலர்கோங்கின் தங்கத்தை போன்ற நிறத்தை உடைய, அலர்னா மலர், கோங்கின் மலர், அந்த மலர்களை உண்டு பண்ணுகிற அந்த மலர்கள் மலர்கின்ற கோங்கு மரத்தின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அம்கட்டியை. திருமாலிரும் சோலைக்கு இந்த அதெல்லாம் சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? தட்டலர்த்த மலர் தட்டலர்த்த பொன்னை கலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அம்கட்டியை. அங்கே கோங்குங்கிற மரம் ஜாஸ்தி, அதில் இருக்கிற அதில் அதில் இருக்கிற மலர்கள்லாம் தங்கத்தை போன்ற நிறத்தை உடையவை. அவைகள் மலரும் பொழுது ஒரு தட்டுமாறியாக மலரும். அப்படிப்பட்ட நிழல் அதிகம் இருக்கிற திருமாலிரும் சோலை அம்கட்டியை அப்படின்னு அந்த அக்கார கட்டி அப்படிலாம் சக்கரை கட்டி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை வெள்ளை கட்டின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி இனிக்கும் ஒரு கட்டி அவன் கல்கண்டு அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். புரியுதுல? இதுதான் சொல்கிறார். தட்டலர்த்த பொன்னை கலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அம்கட்டியை.
கரும்பு ஈன்ற இன்சாற்றை, அர்த்தம் புரிகிறது, கரும்போட இனிமையான சாறு போன்றவன் பெருமாள். காதலால் மறை நான்கு முன்னோதிய பட்டனை, பிரியத்தோடு, அதாவது உலகம் இருட்டில் இருக்கேங்கிறதுக்காக காதலால் உலகத்தில் உள்ளவர்களின் மேல் இருக்கும் காதலால் அன்பால் நான்கு வேதங்களையும் முன்னால் வெளிக்கொணர்ந்த பட்டனை பண்டிதனை, பட்டன பண்டிதன். பறவை துயில் ஏற்றை, கடலில் துயில்கின்ற ஒரு பெரிய கம்பீரமான ஆசாமியை என் பண்பனை அன்றி, என்ன உயர்ந்த குணங்களை உடைய திருமாலிரும் சோலை பெரும் சாரி திருநறையூர் நம்பியை அன்றி பாடல் செய்யேனே. கடைசியில் பண்பனை போது திருநறையூர் நம்பியை போட்டுட்டார் அவன். அர்த்தம் பண்ணுறவா பண்பனை அன்றி பாடல் செய்யேனே, மற்றவர்கள் மேல் நான் பாசுரங்கள் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டார். புரிஞ்சுனா அவ்வளோதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? எட்டனை பொழுதாகிலும் என்றும் என் மனத்து அகலாது இருக்கும் புகழ் தட்டலர்த்த பொன்னை அலர்கோங்கின் தாழ்பொழில் திருமாலிரும் சோலை அங்கட்டியை கரும்பு ஈன்ற இன்சாற்றை காதலால் மறை நான்கு முன்னோதிய பட்டனை பறவை துயில் ஏற்றை என் பண்பனை அன்றி பாடல் செய்யேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.